நாற்பத்தி மூணு முஹம்மது இர்ஃபான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பாத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. ஸதகல்லாஹுல் அலீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இம்மீலாது விழா பேச்சு போட்டியின் நடுவர் கண்ணியம் நிறைந்த ஹஜரத் அவர்களே, கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாமினை கூறி எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரியோர்களே, இம்மிலாது விழா எனக்கு வழங்கியுள்ள தலைப்பு இறுதி நபியின் வழியும் இன்றைய முஸ்லிம்களின் நிலையும். அல்லாஹ் தாலா ஒரு முஸ்லிமின் வாழ்க்கை நெறியாக திரு குர்ஆனையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுகளையும் தந்திருக்கிறான். நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்க வேண்டுமானால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்க வேண்டுமானால் திரு குர்ஆனையும் எப்படி வாழ வேண்டும் படிக்க வேண்டுமானால் நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுகளை பார்ப்பது இன்றைய முஸ்லிம்களின் தலையாய கடமையாகும். நபிகள் நாயகத்தின் சுன்னத் வழிமுறை என்பது நமது வாழ்வில் பின்னி பிணைந்ததாக இருக்க வேண்டும். எத்தனையோ சமுதாய தலைவர்கள் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, அதுபோல நீதி போதனை மகான்கள் போன்றவர்களின் எழுத்தை படிக்க முடியுமே தவிர பார்த்து வாழ முடியாது. சொல் சொல்வதை செய்து செய்வதையும் சொல்லி வாழ்ந்த ஒரே தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிறோம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி.